Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது ஃபோர்த் எஸ்டேட் வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் விரைவில் கரூர் செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இறுதிக்கட்ட ஏற்பாடுகள்ல தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் ஈடுபட்டுள்ளனர். காவல்துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில எந்தவித அசம்பாவித சம்பவங்களும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மூன்று நாட்களாக கரூரிலேயே முகாமிட்டு இருக்கின்றனர் முக்கிய நிர்வாகிகள். விஜய் அரசியல் பயணம் தமிழக அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநில மாநாட்டின் மூலம் அரசியல் வட்டாரங்கள் மட்டுமின்றி பொதுமக்கள் மத்தியிலும் தவெகவின் அரசியல் பணிகள் பேசும் பொருளானது. இந்நிலையில தான் பிரபல அரசியல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழகம் முழுவதும் தனது குழுவினர் மூலம் கருத்து கணிப்பு எடுத்தாரு. கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தவெகவுக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் வாக்குகள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டன. தொடர்ந்து கடந்த மே மாதம் மும்பையில் உள்ள பிரபல நிறுவனம் எடுத்த சர்வே முடிவில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தொன்னூற்றி ஐந்து முதல் நூற்று ஐந்து இடங்கள் பிடிக்கும் என தெரிவித்திருந்தது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பிரபல அரசியல் கட்சிகளின் பார்வையை தவெக பக்கம் தீவிரமாக திரும்பச் செய்தது. தவெக செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாகவும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்தன. இதைத் தொடர்ந்து தவெகவின் அடுத்தடுத்த அதிரடி அறிவிப்புகளை விஜய் வெளியிட்டு வந்தார். அந்த வகையில தவெகவின் இரண்டாம் கட்ட மாநில மாநாடு மதுரையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நடந்தது. மாநாட்டில் திரண்ட லட்சக்கணக்கான கூட்டமும் விஜயின் பேச்சுக்களும் தமிழகத்தில் பெரும் அதிர்வை ஏற்படுத்தின. அடுத்த அதிரடியாக விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயண திட்டத்தை அறிவித்தார். முதற்கட்டமாக திருச்சி, அரியலூரிலும், இரண்டாவது கட்டமாக நாகப்பட்டினம், திருவாரூரிலும் விஜய் பிரச்சாரம் செய்தார். பிரச்சாரத்தின் போது திரண்ட கட்டுக்கடங்காத கூட்டத்தால சுற்றுப்பயணத்தில் தாமதம் ஏற்பட்டது. மூன்றாவது கட்டமாக தவெக தலைவர் விஜய் கரூரில் பிரச்சாரம் செய்தார். அப்போது திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது.
சம்பவம் நடந்த சில நிமிடங்களிலேயே கரூரை விட்டு வெளியேறிய விஜய் தனி விமானத்தில் சென்னை புறப்பட்டு சென்றார். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகுதான் சம்பவம் தொடர்பாக எக்ஸ் பக்க வலைதளத்துல இரங்கல் பதிவையும் வெளியிட்டார். முன்னதாக திருச்சி விமான நிலையத்தில் சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கும் விஜய் பதிலளிக்கவில்லை. அதற்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல தலைவர்களும் உடனடியாக கரூர் விரைந்தனர். இதே போல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கரூர் சென்றனர். ஆனால் சம்பவம் நடந்து நான்கு நாட்களுக்கு பிறகுதான் விஜய் வீடியோ பதிவை வெளியிட்டார். இதற்கிடையே தமிழக அரசு அமைத்த சிறப்பு விசாரணை குழு தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் நிர்வாகிகள் சி டி ஆர் நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்தது. இந்த நிலையில கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெக செல்வாக்கு எப்படி இருக்கிறது என்பது குறித்து மீண்டும் தமிழகம் முழுவதும் தற்போது பிரபல அரசியல் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கருத்து கணிப்பு முடிவில் கரூர் சம்பவத்தால் விஜய்க்கு செல்வாக்கு குறையவில்லை எனவும் தாவேகாவுக்கு பொதுமக்கள் மத்தியில் இருபத்தி மூன்று சதவீதம் ஆதரவு இருப்பதாகவும் ஆய்வில் தெரிவித்துள்ளது. இந்த ஆய்வு முடிவுகள் சமூக வலைதளங்களில் வைரலாக செய்திகள் பரவி வருகின்றன. இந்த சூழலில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும்படி கேட்டுக்கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜயுடன் கூட்டணி குறித்து பேச வேண்டும் என இபிஎஸ்ஐ அமித்ஷா கேட்டுக்கொண்டுள்ளார். இது தமிழக அரசியல்ல ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகிறது. அதிமுக கட்சி வட்டாரங்கள் மூலம் கிடைத்த தகவலின்படி அமித்ஷா தனிப்பட்ட முறையில் இபிஎஸ்க்கு தொலைபேசி வாயிலாக அழைப்பு விடுத்திருக்காரு. விஜயை என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பது மிக முக்கியமான பணி என்று அமித்ஷா அப்போது வலியுறுத்தியுள்ளார். ஏதாவது செய்யுங்கள், எந்த ஆஃபர் வேண்டுமானாலும் கொடுங்கள், விஜயை சம்மதிக்க வைத்து தமிழக பாஜக மற்றும் அதிமுக, தவெக ஆகிய மூன்று கட்சிகளும் வரும் தேர்தலில் இணைந்து செயல்படுவதை உறுதி செய்யுமாறு இபிஎஸ்க்கு அமித்ஷா அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் உள்ள உள்ளூர் பிரச்சனைகளில் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்து இரு தலைவர்களுக்கும் இடையே பரஸ்பர நம்பிக்கையை வளர்க்குமாறும் அமித்ஷா இபிஎஸ்ஐ கேட்டுக்கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றியுள்ள நிலையில் அது விஜய்க்கு சட்ட ரீதியாக நிம்மதியை தரும் என்பதில் தமிழக வெற்றி கழகத்தினர் நம்பிக்கை வெளியிட்டு வருகின்றனர். ஆனால் அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இதே முடிவு விஜய்க்கு புதிய அரசியல் அழுத்தத்தையும் சிக்கல்களையும் உருவாக்கக்கூடும் என கணிக்கின்றனர். செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விஜய் தலைமையில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்ததுனால இதனை முதலில் விசாரிக்க எஸ்ஐடி அமைக்கப்பட்டிருந்தது.
ஆனால் அதனை எதிர்த்த விஜயின் கட்சி சிபிஐ விசாரணைக்கான கோரிக்கையை முன்வைத்தது. உச்சநீதிமன்றம் ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ரஸ்டோகி தலைமையிலான குழுவின் கண்காணிப்பில் சிபிஐ விசாரணை நடைபெற வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இதனை கட்சியினர் உண்மை வெளிச்சத்துக்கு வரும் என வரவேற்றாலும் அரசியல் ரீதியாக விஜய் இப்போது டெல்லியின் கட்டுப்பாட்டுக்குள் வரவேண்டியிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. பல மாநிலங்களில் சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை அரசியல் கருவியாக பயன்படுத்தப்படுகிறது என்பது பொதுவான குற்றச்சாட்டு. இதே அழுத்தம் இப்போது விஜயையும் சூழும் என அரசியல் வட்டாரங்கள் எச்சரிக்கின்றன. இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு அரசியல் வாய்ப்பாக மாறலாம். ஏற்கனவே பாஜக மற்றும் அதிமுக இடையே கூட்டணி உருவாகியிருக்கும் நிலையில விஜயின் தவெக கட்சி அந்த கூட்டணிக்குள் இழுக்கப்படும் சாத்தியம் அதிகரித்துள்ளது. பாஜகவுக்கு நாற்பது இடங்கள், தவெகவுக்கு அறுபது இடங்கள், மீதமுள்ள இடங்களில் அதிமுக போட்டியிடும் என்ற வகையில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றன. விஜய்க்கு துணை முதல்வர் பதவி வழங்கும் வாய்ப்பை எடப்பாடி முன்வைக்கலாம் என்றாலும் அதே நேரத்தில் அதிகார பகிர்வு இல்லை, தேர்தல் நேர கூட்டணி மட்டுமே என்கிற நிபந்தனை வைத்து எடப்பாடி அழுத்தம் கொடுப்பார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே விஜய்க்கு எதிராக வருமான வரித்துறை விசாரணைகள் தீவிரமடைந்துள்ள நிலையில சிபிஐ வழக்கின் பெயரில் டெல்லி அரசியல் அழுத்தம் மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால் சட்ட ரீதியாக நிம்மதி கிடைத்தாலும் அரசியல் ரீதியாக விஜய்க்கு இப்போது ஒரு கடுமையான சோதனை தொடங்கியுள்ளதாக வல்லுநர்கள் மதிப்பிடுகின்றனர். ஸ்பெயினில் தன்னை சந்தித்த ரசிகர்கள் விசிலடித்து கூச்சலிட்டதால் சைகை மூலம் அவர்களை நடிகரும் ரேசருமான அஜித்குமார் கண்டித்த வீடியோ இணையதளத்தில் வைரலானது. தன்னுடைய ரசிகர்கள் தவறு செய்யும் போதெல்லாம் நடிகர் அஜித்குமார் அவர்களை தொடர்ச்சியாக கண்டித்து வந்துள்ளார். அஜித்குமாரின் இந்த செயலை நெட்டிசன்கள் பாராட்டி வருகின்றனர். இந்த நிலையில அஜித்குமார் குறித்து பேசிய வீடியோவை பகிர்ந்த Parthiban, decision making king Ajith தான், சலனமே இல்லாத மனிதர், கவனமே சினிமா மீதும் தன் தனிப்பட்ட வாழ்க்கையும் மீதுதான். பெரும்பலம் கொண்ட தன் சினிமா புகழையும் ரசிக கூட்டத்தையும் அடித்தளமாக வைத்து அரசியல் மேடை அமைக்க விரும்பாதவர். தன்னை நேசிக்கும் கூட்டத்தின் பாதுகாப்பு மீது அக்கறை கொண்டவர். எனவே ப்ரொமோஷனுக்கு கூட வராமல் தனக்கான உலகத்தில் பயணிக்கும் ஞானி மனநிலை கொண்டவர். ஆச்சரியமான அபூர்வ பிறவி, எல்லோருக்கும் நல்ல நண்பர் எனக்கும் என்று பதிவிட்டுள்ளார். ஒரு நடிகராக விஜய் தன் ரசிகர்களை எப்படி நெறிப்படுத்த வேண்டும் என்பதை அஜித்தை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை அரசியல் செயற்பாட்டாளர்கள் கூறி வருகின்றனர். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.